ராமேஸ்வரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து வெள்ளிக்கிழமை நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உபகோயிலான ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு பூச்சொரிதல் திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பூச்சொரிதல் விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இவ்விழாவிற்காக விரதமிருந்து பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி, அலகு குத்தினர். ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு ராமநாத சுவாமி கோவில் நான்கு ரத வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். இரவு ஸ்ரீ பத்திரகாளியம்மனுக்கு பூக்களால் பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது.